Hello friends, welcome to Gilli Krish. இதயத்தில் அடைப்பு பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இறப்பில் அடைப்பு பற்றி ரொம்ப பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சில பேர் இறக்கும்போது அவங்க அடப்பில் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடைப்பு அப்படின்னா என்ன, எந்த எந்த நட்சத்திரத்தில் இறந்துருந்தாங்கன்னா அடைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, அடைப்பின் போது செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இறந்தவங்களுக்கும் நாலு நட்சத்திரம் பார்க்கணும் அப்படின்னு சித்தர் நூல்கள் சொல்லுது. ஒருத்தர் இறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் இறந்தாங்க அப்படின்னு பார்த்து தேவை ஏற்பட்டால் அதுக்கேற்ற பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. அதில் முக்கியமானது தனிஷ்டா பஞ்சமி. இந்த தனிஷ்டா பஞ்சமிங்கிறது துர்தேவதைகளை குறிக்கும். இந்த தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திர நாளில் இறந்துருந்தாங்கன்னா அவங்களோட ஆன்மாவானது மேல் உலகம் செல்ல முடியாமல் இங்கேயே இருந்து அலையும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் குறிப்பிடுது. தனிஷ்டா பஞ்சமியோட நட்சத்திரங்கள் மொத்தம் பதிமூணு. இந்த நட்சத்திரங்களில் இறக்குறவங்க அவங்களோட ஆன்மா மேலுலகம் செல்றதுக்கு தடை ஏற்படும். அதைத்தான் மக்கள் அடைப்புன்னு சொல்கிறாங்க. தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி இந்த அஞ்சு நட்சத்திரங்களில் ஒருத்தர் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறு மாதங்கள் அடைப்பும். ரோஹிணி நட்சத்திரத்தில் இறந்தாங்கன்னா நான்கு மாதங்கள் அடைப்பும். கார்த்திகை, உத்தரம் நட்சத்திரங்களில் இறந்தாங்கன்னா மூன்று மாதங்கள் அடைப்பும். மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராட நட்சத்திரங்களில் இறந்தாங்கன்னா ரெண்டு மாதங்கள் அடைப்பும் உண்டாகும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் குறிப்பிடுது. மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் தவிர மீதமுள்ள பதினாலு நட்சத்திரங்களில் இறக்குறவங்க ஆன்மா எந்தவித தடையும் இல்லாமல் ஈஸியாக மேல் உலகம் போகும் அப்படின்னும், அடைப்பில் உள்ள பதிமூணு நட்சத்திரங்களில் இறக்குறவங்களோட ஆன்மா அமைதி இல்லாமல் பூமியிலேயே அலையும் அப்படின்னும் கருட புராணமும் உறுதிப்படுத்துது. கருட புராணம்ங்கிறது மகாபாரதம் எழுதின வேத வியாசரால் எழுதப்பட்ட புராண நூல். இந்து சமயத்தோட பதினெட்டு புராணங்களில் பதினேழாவது புராணம் தான் கருட புராணம். இதில் விஷ்ணுவும் கருடனும் உரையாடுவது போல அமைஞ்சிருக்குது. மரணத்துக்கு பிறகான வாழ்க்கை, இறுதிச் சடங்குகள், மறுபிறவி போன்றவைகளை பற்றி பேசுது இந்த நூலோட இரண்டாவது பாகம். அடைப்பில் இறந்தவங்களோட ஆன்மா இறைவன்கிட்ட சேர்றதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இறந்தவங்க தங்கியிருந்த இடத்துலையோ இறந்த இடத்துலையோ அவங்க டெய்லி யூஸ் பண்ண பொருட்களை வச்சு அடைப்பு காலம் முடிகிற வரையிலும் மாலை நேரங்களில் தீபத்தை ஏற்றி நிறை சொம்புல தண்ணி வச்சு கற்பூர ஆரத்தி காட்டி இறந்தவங்களோட ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக்கிருவாங்க.
இறந்த ஆன்மா மேல் உலகம் செல்றதுக்கு வழிகாட்டுறதுக்காக மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை சூரியன் மறையிறதுக்கு முன்னாலேயே ஏற்றிடணும். ஆறு மணிக்கு முன்னாடியே, அதாவது இருள் சூழும் முன்னாடியே மோட்ச ஒளி ஆன்மாவுக்கு தெரியணும். அதனால் சூரியன் மறையிறதுக்கு முன்னாலேயே ஏற்றிடணும். இந்த அடைப்பு காலங்களில் வீட்டில் எந்த நல்ல காரியங்களையும் செய்ய மாட்டாங்க. டெய்லி மோட்ச தீபம் ஏற்றணுங்கிறதுனால வெளியூருக்கும் போக மாட்டாங்க. அடைப்பு காலம் முடிஞ்சதும் கடலுக்கோ நதி தீரங்களுக்கோ போய் அவங்க ஏற்றி வச்ச விளக்கு, இறந்தவங்க யூஸ் பண்ண பொருட்கள் இதை எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்து விட்டுட்டு சாந்தி செய்வாங்க. அடைப்பு காலம் முடிஞ்சதும் எட்டு படைப்பு செய்வாங்க. இது போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் நல்லவையோ கெட்டவையோ நமக்கு தெரியாது. அது அவங்கவங்க நம்பிக்கையை பொறுத்தது. எந்த பிரச்சனை வந்தாலும் நமக்கு மேலே உள்ள இறைவனோட அருள் நம்மளையெல்லாம் காப்பாற்றும் அப்படின்னு உறுதியாக நம்புவோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.